Kannathil Muthamital படத்தின் மூலம் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானவங்க தான் கீர்த்தனா. இவங்க நடிகர் பார்த்திபன் மற்றும் சீதாவின் மகள். பார்த்திபன் சீதா விவாகரத்துக்கு பிறகு பார்த்திபனோட பராமரிப்புல வளர்ந்தாங்க. Kannathil Muthamital திரைப்படம் இலங்கை தமிழர் பிரச்சனையை மையமாக வைத்து எடுக்கப்பட்டாலும் கதை இந்த சிறுமியை சுற்றியே இருக்கும். அந்த படத்தில் இவங்களோட நடிப்பு எல்லாரும் பாராட்டும் விதமா இருந்தது. ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இந்த படத்தில் நடித்ததற்காக தேசிய விருதும் பெற்றாங்க கீர்த்தனா. இப்படத்தில் நடிக்க வாய்ப்பு வந்தபோது பார்த்திபன் தன்னோட மகள் சினிமாவுக்கு வரத விரும்பல. ஆனால் இயக்குனர் மணிரத்னம் பார்த்திபனுடன் நேரில் பேசி சம்மதமும் வாங்கியிருக்காரு. அந்த படத்தில் நடித்த போது கீர்த்தனாவின் வயது பத்து. அதற்கு பிறகு எந்த படத்திலும் நடிக்காத கீர்த்தனா தன்னோட காலேஜ் படிப்பையும் முடிச்சிட்டாங்க. சமீபத்துல இயக்குனர் மணிரத்னம் தன்னோட படத்துல நடிக்க கீர்த்தனாவை கூப்பிட்டிருக்காரு. ஆனா கீர்த்தனா, எனக்கு நடிக்க வாய்ப்பு வேணாம், உங்களோட உதவி இயக்குனரா சேர்த்துக்கங்கன்னு சொல்லி அவர்கிட்டவே உதவி இயக்குனரா ஜாயின் பண்ணிட்டாங்க. இதை பத்தி அவங்க பேசும்போது, எனக்கு நடிக்க விருப்பம் இல்லை, டைரக்ஷன்ல தான் என்னோட முழு கவனமும் இருக்கு, எப்பவுமே திரைக்கு பின்னால இருக்கவே நான் ஆசைப்படுறேன்னு சொல்லியிருக்காங்க கீர்த்தனா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.